இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: அஞ்சாதே, பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன், எவரும் உனக்கு தீங்கிழைக்கப் போவதில்லை. திருத்தூதர் பணிகள் பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்பதும் பத்தும். சவுல் நன்கு படித்தவர். கமாலியேலினுடைய காலடியில் அமர்ந்து யூத சட்டங்களை அவர் கற்றவர். ரோமை குடிமகனாக சிறப்புற்று வாழ்ந்தவர். அவர் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொண்டு அவர்களை கொலை செய்தவர். யூதர்கள் சவுலை கண்டு அஞ்சினார்கள். ஏனெனில் அவர் அவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்தி கொண்டே இருந்தார். ஆனால் இறைவன் அவரை தடுத்து ஆட்கொள்கின்றார். சவுல் பவுலாக மாறுகின்றார். அப்பொழுது அவர் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ ஆரம்பிக்கின்றார். எனவே யூத மக்கள் அவருக்காக ஜெபிக்கின்றார்கள், ரோமையர்களோ அவரை அழிக்க தேடுகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கிறார். அப்பொழுது நான் இருக்கின்றேன், அஞ்சாதே, உன் பணியை தொடர்ந்து செய்யென அவருக்கு கிறிஸ்து பணிக்கின்றார். இது விவிலிய பின்னணி. நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற பொழுது நாம் இறைவன் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக அவருடைய நற்செய்தியை நாம் அறிவிக்கின்ற பொழுது, அதை வாழ்வாக்குகின்ற பொழுது நமக்கு பல இடைஞ்சல்கள் வரலாம். ஆனால் அதை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் அவர் நம்மோடு இருக்கிறார். எனவே துணிந்து நாம் நம்முடைய செயல்பாட்டை முன்னெடுத்து செல்வோம். அஞ்சாமல் நற்செய்தி அறிவிக்கின்ற பணியை எவ்வாறு பவுல் துணிந்து செய்தாரோ அதே போன்று நாங்களும் துணிந்து செய்ய எங்களுக்கு ஆற்றல் தாரும் ஆண்டவரே என இன்றைய நாளிலே நாம் மன்றாடுவோம். இதுதான் இறைவன் இன்று நமக்கு தரும் ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.